திருச்சிற்றம்பலம். திருவாசகம். சிவபுராணம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. இதன் பொருள், எல்லாவற்றையும் உடைமையாக கொண்டவனின் திருவடி போற்றி, எம் தந்தை என நின்று அருளுபவனின் திருவடி போற்றி, ஒளி வடிவானவனின் திருவடி போற்றி, சிவன் என பெறும் செம்பொருளின் சிவந்த திருவடி போற்றி, அன்பினில் நிற்பவனான தூயவனின் திருவடி போற்றி, மாய பிறப்பினை நீக்கும் உயர்ந்தோனின் திருவடி போற்றி, அமைப்பு சிறந்து விளங்கும் திருப்பெருந்துறையில் இருக்கும் நம் தேவனின் திருவடி போற்றி. திருச்சிற்றம்பலம்.